பச்சை சுண்டைக்காய் வத்த குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை சுண்டைக்காய், மிளகாத்தூள், புளி, ஒரு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள். இவ்வளோதாங்க. இது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ சுண்டைக்காவை நசுக்கி வச்சாச்சு, பூண்டை தட்டி வச்சுட்டேன், வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு, தக்காளி வெங்காயமும் ரெடியாக இருக்குது நறுக்கி வச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் ஸ்டவ் கொளுத்தி கடாயை வச்சுருக்கேன். நான் இதை நெய்யில் பண்ணுவேன். ஆனால் இப்போ நெய் அவருக்கு ஒத்துக்கிறது இல்லை, கொலஸ்ட்ரால்ன்றதால. ஸோ இப்போ நான் வெறும் நல்லெண்ணெய், நான் இதே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் என்ன எண்ணெய் இருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் கூடுதலாக வேணுன்னா நல்லெண்ணெய் நல்லாயிருக்குன்றதை சொல்ல வந்தேன். ஒரு நிமிஷம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் பொரியும் போது நான் கொஞ்சம் வடகம் வச்சுருக்கேன், வடகம் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வடகம் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. 2 வெந்தயமும் 2 கடுகு போட்டால் கூட உங்களுக்கு போதும். ஆனால் கடுகுக்கு வெந்தயம் கண்டிப்பாக போட்டாகணும், அதை போட்டுக்கோங்க. அதுக்கு வடகன்றது கொஞ்சம் நல்லா, இது கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்குது, கொஞ்சம் லைட் கலர் டார்க்காக கொஞ்சம் மாறும்போது இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் கூடவே பூண்டையும் போட்டுக்கோங்க. நான் எங்கள் 2 பேருக்கு தேவையான குழம்பு தான் வச்சுருக்கேன். யாருக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சுண்டைக்காவும் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கோங்க, தக்காளி கூட. நல்லா பாருங்க, அப்படியே வதங்கி வச்சுருந்து இப்போது பச்சை சுண்டைக்காவை போட்டுக்கணும். நசுக்கி வச்ச சுண்டைக்காய் நான் நசுக்கி பாருங்கள், ரொம்ப அந்த விதை இல்லாத மாதிரி கொஞ்சமாக தான் அந்த விதை இருக்கும், அதோடு தான் போடுறேன். சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் பச்சை சுண்டைக்காய் கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கசப்பே தெரியாது, டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ போட்டு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்க விட்டு இந்த 2-3 தடவை வதங்கின பிறகு உப்பை போட்டுருங்க. ஏன்னா உப்பு வந்து புளி ஊற்றிட்டா உப்பு உரைக்காது காய்க்குள்ளே, இந்த சுண்டைக்காய்க்குள்ளே. அதனால் உப்பை போட்டு வதக்குங்க. இப்போ உள்ள உப்பு ஏறும். அந்த நேரத்தில் வதங்குற பொருளும் எந்த இதை போட்டு வதக்குறோமோ அது உப்பு போட்ட உடனே கொஞ்சம் சீக்கிரமே செவக்க ஆரம்பிச்சிடும்.
இப்போ நீங்கள் நறுக்கி வச்ச தக்காளி, கருவேப்பிலை இது ரெண்டையுமே போட்டு அதை கூட சேர்ந்து கொஞ்சம் வதக்குங்க. வடகம் போட்டதால் நல்ல வாசனை வருது. வடகம் இல்லாட்டி அதுக்காக ஒன்றும் இது தப்புன்னு அர்த்தம் இல்லை. என்கிட்ட நான் அது வச்சுருக்கிறதால நான் போடுறேன். வெளியே கூட கடைகளில் விற்கும் வடகம்னா. மீன் குழம்புக்கு, காரக்குழம்புக்கு, இந்த மாதிரி சுண்டைக்காய் காரக்குழம்புக்கு, சாம்பார் கூட போட்டு தாளிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். வெறும் வெங்காயம் தான், அதில் வேறு எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஆகிடும் எண்ணெயிலே வதங்கி வதங்கி. இப்போ நீங்கள் மிளகாத்தூள், உப்பு, புளி இது மூணையும் கரைச்சி இதில் கொட்டிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ புளி தேவையோ அதுக்கு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். தகுந்த மாதிரி புளி தண்ணி வச்சுக்கோங்க. சில புளி நிறைய சாப்பிடுவாங்க, புளிப்பு கொஞ்சம் பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. 2 நாள் வந்து இதெல்லாம் கெடாத பொருள் குழம்பு இதெல்லாம். ஓகேவா? எங்களுக்கு 2 பேருக்கு இது அதிகம், இருந்தாலும் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா இது கொதிக்க விடணும். இப்போ உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதில் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், மீதி கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டேன். காரக்குழம்பு மட்டும் எப்போவுமே கொதிக்கும் போது திறந்து வைக்கக்கூடாது. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்த உடனே தட்டை போட்டு மூடிடுங்க. காரக்குழம்பு அப்போ தான் நல்லா கொதித்து நல்லாயிருக்கும், வாசனை வெளியே வரும். அப்போ சிம் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நான் சிம் பண்ணிடுறேன் அதை. இப்போ தண்ணியாக தான் இருக்குது. ஸ்டவ்வை சிம் பண்ணிடுறேன். சிம் பண்ணிட்டு இப்போ கொதிக்க விடுறேன். இன்னும் கொஞ்சம் மூடி வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. அவ்வளோதாங்க. சாதம் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி காரக்குழம்பு வச்சாலும் இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் காரக்குழம்புக்கு மெயினு. கொஞ்சமாக நல்லெண்ணெயும் 2 கருவேப்பிலையும் போட்டுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஸ்டவ் அணைச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், சுவையான பச்சை சுண்டைக்காய் பூண்டெல்லாம் சேர்த்து ஒரு காரக்குழம்பு ரெடி. இது வயிற்று புண்ணுக்கு நல்லது, வயிற்றில் இருக்க பூச்சிகளுக்கெல்லாம் நல்லது. ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஒரு மாதிரி தான் பிடிக்காத பசங்களுக்கு கூட சாப்பிட சாப்பிட ரொம்ப பிடிச்சி போயிடும். அவ்வளோதாங்க. வாங்க எல்லோரும் ஒன்றா சமைச்சிருக்கோம், ஒன்றா சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.